வீட்டில் செல்வம் பெறுக 7 பரிகாரங்கள். 1. லக்ஷ்மி பூஜை வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி கமலத்தில் லக்ஷ்மி தேவியை நினைத்து பூஜை செய்யுங்கள். 2. துளசி செடி வீட்டில் வைத்தல். துளசி செடி வீட்டில் செல்வம், அமைதி, ஆரோக்கியம் தரும். தினமும் நீரோற்றி நமஸ்காரம் செய்யுங்கள். 3. வடக்கு அல்லது கிழக்கு திசையில் கண்ணாடி வைக்க. வடக்கு கிழக்கு திசையில் கண்ணாடி வைத்தால் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். 4. குபேர எந்திரம் அல்லது குபேர சிலை. வடக்கு பகுதியில் குபேர எந்திரம் அல்லது சிறிய சிலை வைத்து நெய் தீபம் ஏற்றுங்கள். 5. காசுகள் அல்லது தங்கமுள்ள இடம் சுத்தமாக வைத்தல். பணத்தை வைத்திருக்கும் இடம் எப்போதும் சுத்தமாகவும் ஒளியுடன் இருக்கட்டும். 6. அன்னம் தானம் பசியார்த்தவர்களுக்கு. வாரம் ஒரு நாள் அன்னம் தானம் செய்தால் செல்வம் பெருகும். 7. மந்திர ஜபம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமியே நமக என்ற மந்திரத்தை தினமும் 108 முறை ஜபியுங்கள்.